ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு. நீங்கள் இவருடைய வளர்ச்சிக்கு துர்க்கையை கும்பிடுங்க. ஏன்னா கூட்டுத்தொகை வந்து நாலு வருது. நாலுக்கு அதிபதி ராகு, ராகுக்கு அதிதேவதை துர்க்கை. துர்க்கையை போய் நீங்கள் செவ்வாயும் வெள்ளியும் பையனுடைய தாயாரோ தந்தையோ எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். வீட்டில் துர்கா அஷ்டகம் போட்டு கேளுங்க, நல்லா இருப்பான். துர்க்கையை நீங்கள் கும்பிட கும்பிட இந்த ஜாதகர் நல்லா இருப்பார். ஏன்னா கூட்டுத்தொகை நாலு. ம் நல்ல மாதிரியாக கொண்டு தருவான். துர்க்கை தான் இவருக்கு அதிதேவதை. ஒரு குறைவும் இருக்காது. நாலாம் நம்பர் ராகுவுக்கு உள்ளது. நாலுல ராகு தனித்து இருந்தால் அந்த ஜாதகர் அரசனை போல வாழ்வார். அந்த துர்க்கை அம்மன் குங்குமத்தை எக்ஸாமுக்கு போகையில் வச்சு விடுங்க, நல்லா இருப்பார். வண்டி வாகனம் வச்சுருந்தா அதில் துர்க்கை படத்தை வச்சுக்கலாம், ஸ்டிக்கர் ஒட்டலாம், நல்லா இருப்பார். டூ தௌசண்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சத்குணமூர்த்தே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறாருனை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறாருனை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, குண குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே.